வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். எம்ஜிஆர் அவர்கள் அவர் ஒரு சகாப்தம் அப்படின்னு தான் சொல்லணும். எம்ஜிஆருக்கு இணையாக அதற்கு முன்னாடியும் யாரும் கிடையாது, அதற்கு பின்னரும் இதுவரைக்கும் யாருமே கிடையாது. எம்ஜிஆர் அப்படிப்பட்ட ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு நடிகர், இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனிதர் அப்படி தான் சொல்லணும். டைரக்டர் ஸ்ரீதர் சார் 70களுக்கு அப்புறம் தான் இவர் எம்ஜிஆரை வைத்து உரிமை குரல் மாதிரியான படங்களை எல்லாம் அவர் டைரக்ட் பண்ணார். ஆனால் திரும்பி பார்க்கிறேன் அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியிட்டு நான் என்னுடைய 9th 10th படிக்கிற அந்த காலகட்டத்திலேயே அவரை நான் ஸ்ரீதர் சாருடைய புத்தகங்களை எல்லாம் வாசிச்சிருக்கேன். லைப்ரரியிலேருந்து எடுத்து படிச்சிருக்கேன் நான். அப்புறமா காசு கொடுத்தும் வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். ஸ்ரீதர் சார் வந்து திரும்பி பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய திரையுலக பயணத்தை பற்றி எப்படியெல்லாம் படமாக்கப்பட்டது, வின்சென்ட்டுக்கும் அவருக்குமான ஒளிப்பதிவாளர், இந்தியாவினுடைய ஒளிப்பதிவு மேதைன்னு கொண்டாடப்படுகிற ஒளிப்பதிவாளர் வின்சென்ட் சாருக்கும் ஸ்ரீதர் சாருக்குமான நட்பு, ஸ்ரீதர் சாருக்கும் சித்ராலயா கோபு சார் அவருக்கும் உண்டான அந்த சிநேகிதம், sivajiக்கும் ஸ்ரீதர் சாருக்குமான அந்த நெருக்கம், நெஞ்சம் மறப்பதில்லை படத்தை எப்படி எடுத்த விதம் அப்படின்னு பல தகவல்களை அதில் சொல்லியிருக்காரு. அதில் எம்ஜிஆரை பற்றி ஒரு விஷயம் சொன்னது தான் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமாக இருந்தது. அதாவது sivajiயை வைத்து ஒரு படத்தை ஸ்ரீதர் சார் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கார். அது அநேகமாக ஏவிஎம் ஸ்டூடியோவா வாகினியான்றது நினைவில் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சின்ன பிரேக்கு, அந்த பிரேக்கில் வந்து அந்த ஃப்ளோருக்கு வாசலில் sivaji சாரும் ஸ்ரீதர் சாரும் சேரில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ரீதர் சார் இப்படி உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு எதிர்த்தாப்புல இப்படி முகத்தை காண்பித்து கொண்டு நடிகர் திலகம் அவர்கள் இப்படி உட்காந்துருக்காரு. அந்த சமயத்தில் தப தப தபன்னு ஒரு பெரும் கூட்டம் வந்து அந்த ஸ்டூடியோவில் உள்ளுக்குள்ளார வராங்க. என்னடா இவ்வளோ பெரிய கூட்டம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு ஸ்ரீதர் சார் பார்க்குறாரு. sivaji சாருக்கு அந்த கூட்டம் அப்படி வருவது தெரியாது. ஏன்னா sivaji சாருடைய முதுகுக்கு பின்னாடி தான் அந்த கூட்டம் வந்துட்டுருக்கு, அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து. அப்போ இவர் பார்த்துட்டு யாரோ ஏதோ ஒரு கூட்டம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு sivaji சார்கிட்ட பேசிகிட்டே இருக்காங்க ஸ்ரீதர் சார். அப்படி பேசிக்கிட்டே இருக்கிற அந்த தருணத்தில் திரும்பவும் அந்த கூட்டத்தை பார்க்குறாரு. பேசிகிட்டே இருக்கும்போது திரும்பவும் மூணாவது தடவையாக நாலாவது தடவையாக அப்படி பார்க்குறாரு. கூட்டம் நெருங்கிட்டே வருது. அப்போ பார்த்தாக்க கூட்டத்துக்கு நடுவில் முன்வரிசையில் நடுநாயகமாக இருந்தவர் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். திக்குன்னு ஆயிடுச்சு ஸ்ரீதர் சாருக்கு. ஒன்று sivaji சார், சார் எம்ஜிஆர் வந்துட்டுருக்காரு அப்படின்றாரு. ஆ, எம்ஜிஆர் பின்னாடி வந்துட்டுருக்காரு பாருங்க அப்படின்னாக்கா அவர் வேற எதுக்கோ வரார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் நினச்சார். இருந்தாலும் அன்னைக்கு எம்ஜிஆர் சிவாஜி காலம் தானே, எம்ஜிஆர் அப்படின்னாலே சிவாஜி ஞாபகத்துக்கு வரும், சிவாஜின்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ஞாபகத்துக்கு வரும். அப்படியான ஒரு சம அளவில் இருந்தவர்கள் தான். ஆனாலும் எம்ஜிஆர் அவர்களை வந்து நடிகர் திலகம் அவர்கள் அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவார். மரியாதையோடு தான் பழகிட்டு இருந்தாங்க. நட்பு, அன்பு, உறவு எல்லாமே அந்த அளவுக்கு இருந்தது. எம்ஜிஆர் பார்த்துட்டு டக்குன்னு சேர்லேருந்து சிவாஜி சார் எந்திரிச்சிட்டாரு, ஸ்ரீதர் சாரும் எந்திரிச்சிட்டாரு. வேற எங்கேயோ போகிறாங்க போல இருக்கு, இருந்தாலும் நம்ம பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வணக்கம் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வணக்கண்ணே, என்னண்ணே இந்த பக்கம் ஷூட்டிங்கானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஷூட்டிங்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. அப்புறம் என்னென்ன அப்படின்றாரு. இந்த கூட்டம்லாம் நான் இந்த பக்கமாக போகும்போது வாசலில் நின்றுட்டு இருந்தாங்க. நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பக்கம் அப்படின்னு முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் இப்போ வரேன், இப்போவும் இந்த கூட்டம் நின்றுட்டுருக்கு. ரொம்ப நேரமாக 3 மணி நேரம் 4 மணி நேரமாக நின்றுட்டுருக்காங்க அவங்க. நான் கூப்பிட்டு ஒருத்தரை கூப்பிட்டு, என்னப்பா இவ்வளோ பேர் நிற்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நாங்கள்லாம் சிவாஜி சார் ரசிகருங்க அப்படின்னு அதனால் அவரை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு என்னுடைய உதவியாளர்கிட்ட சொன்னாங்க. டக்குன்னு அதான் காரை விட்டு இறங்கி, ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்களே, நீயும் உள்ளே தானே இருக்க, அதனால் உன்னை அவங்க பார்த்துட்டாக்கா சந்தோஷமாக கிளம்பி போவாங்களே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லோரும் கை குலுக்கிட்டாங்க. சில பேர் கேமரா எடுத்து வந்துருந்தாங்க, அந்த கேமராவில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. எல்லாமே நடந்து எல்லோரும் சிவாஜி சார் கூட நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படி இப்படின்னு இருந்து ஒரு 10 நிமிடம். அதற்கு பிறகு சிவாஜியை பார்த்த சந்தோஷம், அணைத்து கொண்ட சந்தோஷம், கை குலுக்கிய சந்தோஷத்தோட அந்த கூட்டம் வந்து கிளம்பி போயிடுச்சு. அந்த கூட்டம் கிளம்புவதற்கு முன்னாடியே அதனால தான் கூப்பிட்டு வந்தேன், சரிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீதர் சார்ட்டையும் வரேன்னு சொல்லிட்டாரு, சிவாஜி சார்ட்டையும் சொல்லிவிட்டு எம்ஜிஆர் அவர்கள் கிளம்பி போயிட்டார். அதற்கு பிறகு தான் அந்த கூட்டத்தோட சிவாஜி சார் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு ஃபோட்டோ யார் கேமராலாம் கொண்டு வந்திருந்தாங்களோ அவங்க கூடலாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அனுப்பிச்சி வச்சுட்டார். அனுப்பிச்சி வச்சுட்டு அந்த கூட்டம் எம்ஜிஆர் போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்தில் கூட்டங்களும் கலைஞ்சி போக ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கூட்டத்தினரும். அதற்கப்புறம் சிவாஜி சார் சொல்லியிருக்கிறார் ஸ்ரீதர் சார்கிட்ட, இப்போ வந்தவங்கெல்லாம் என்னுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, ஆனாங்க, இனிமே அவங்க வந்து எம்ஜிஆரோட ரசிகராக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷமத்தனமான ஒரு சிரிப்பை சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. இது மாதிரியான நகைச்சுவையை வந்து பளிச்சுன்னு பஞ்சு வைக்கிறதுல சிவாஜி சார் அடிச்சிக்கவே முடியாது யாராலையுமே. அந்த அளவுக்கு பொடி வச்சு சில விஷயங்களை சொல்லுவார். நம்ம தான் சில விஷயத்தை யூகிச்சிக்கணும். இப்போ இங்கே அந்த எம்ஜிஆருடைய அந்த அந்த பணி, அந்த பரோபகார அந்த சிந்தனையை நம்ம இங்கே பாராட்டுறதா அல்லது இதை எம்ஜிஆருடைய ராஜதந்திரம்னு எடுத்துக்கிறதா? ஆனால் எது எப்படி இருந்தாலும் அந்த sivajiயினுடைய ரசிகர்கள் அங்கு காத்திருப்பதை தெரிந்து கொண்டு அவர்களை அழைத்து சென்று sivajiயை காண்பித்து கூப்பிட்டுக்க, பார்த்துக்கவையா உங்கள் ரசிகர், உங்கள் தலைவரை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்கள் சென்றார் இல்லையா? அதெல்லாம் கமல் ரஜினி காலம் வரைக்கும் தான் இருந்தது. அதற்கு பிறகெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. இந்த சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதான் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த செய்தி, இந்த வீடியோ, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் நண்பர்களே. வணக்கம்.